இது எல்லோரும் என்னன்னு கேட்குறீங்களா? நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு. கடையில் போய் கொத்துக்கறின்னு கேட்டு வாங்குங்க. மட்டன் கொத்துக்கறி, அதை கைமான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வீட்டில் நல்லா மஞ்சப்பொடி போட்டு 4-5 தரம் கழுவி தண்ணியை வடிச்சிட்டு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கிக்கணும். கடலைப்பருப்பு ஒரு கரண்டி வேக போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு வதக்கி மஞ்சப்பொடி, உப்பு, மிளகாப்பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்படி ஒரு கடாயில் நல்லா வறுக்கணும். வறுக்கணும்னா என்னது, வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து சாதத்துக்கு தொட்டு சாப்பிடலாம். மட்டன் குழம்பு வச்சாலும் சாப்பிட்டுக்கலாம், சிக்கன் குழம்பு வச்சாலும் சாப்பிட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இது யூஸ் ஆகும். தோசையில் வச்சு ஊற்றியும் தோசை கறி தோசைன்னு சாப்பிட்லாம். இதெல்லாம் பெரும்பாலும் பெண்கள் வீட்டில் அவங்களா பண்ணுறது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் எல்லோரும் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்பவும் வித்தியாசமான சுவையான ருசியான மட்டன் கடலைப்பருப்பு வதக்கல் கறி. தேங்காய் துருவியும் போட்டுக்கலாம், அது அவங்கவுங்க இஷ்டம். நான் போட்டிருக்கேன், நீங்களும் செய்யுங்க.